ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்ததை வந்து இன்றைக்கி தான் போட போகிறோம். கீரிப்பூச்சி மருந்து தான் வந்து நம்ம இன்றைக்கி போட போகிறோம். ஒரு 10 நாளாகவே நாங்களும் ட்ரை பண்ணுறோம், முடிய மாட்டேங்குது. இடையில போயிட்டு ஒரு நட மருந்தும் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக நம்ம போடாத மருந்தாக இருந்துச்சு. அதை போடுறதுக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி போயிட்டு வேறு மருந்து வாங்கிட்டு வந்து தான் நம்ம இன்றைக்கி போடுறோம். எதுவுமே புதுசாக செய்யறதுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? பழகுனதுக்கும் புதுசாக உள்ளதுக்கும் ஒரு பயம் இருக்குது. ஃபுல்லாக ஊற்றிடுங்க.
ம்.
ஊற்றுங்க ஃபுல்லாக. ஏன்
போதும் சாமி.
எப்படிப்பா பத்தும்?
சின்ன குட்டிகளுக்கு தானே போட போகுது. 2 ml 3 ml
இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கிட்டு வந்தது தான். அதாவது இப்போ இடையில வந்து ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து தான் சொன்னோம் இல்லையா, அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் வாங்காத மருந்தாக இருந்துச்சு. அதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் கலர் எப்படி இருக்குமோ அதே போலயே இருந்துச்சு. நம்ம இது வரைக்கும் அந்த மருந்து போட்டதே கிடையாது. எப்பயுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுக்கறது பேரோட கொடுக்க மாட்டாங்க. தனியாக நம்ம டப்பா எடுத்துகிட்டு போய் தான் வாங்கணும். அதோட பேர் என்னன்ட்டுலாம் எதுவும் தெரியாது. நமக்கு வந்து ஊற்றி தான் கொடுப்பாங்க. நம்ம எடுத்துகிட்டு போகிற டப்பாவில் ஊற்றி தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த கலரில் வந்து நம்ம மருந்து போட்டதில்லை. எப்பயுமே பால் கலரில் உள்ள மருந்து தான் போடுவோம். அதனால் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து இதை வந்து இன்றைக்கி போட போகிறோம். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பழகுனது வந்து நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் உண்டு பண்ணாது. புதுசாக ஒன்று ட்ரை பண்ணோம்னா ஏதாச்சும் ஒன்று கிடக்க ஒன்று ஆகும். அதனாலே நம்ம வந்து ஒரு நாள் மருந்து போடாமலே விட்டாச்சு. இன்றைக்கி தான் போய் நேற்று வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம போட போகிறோம். நேற்று வாங்கிட்டு வந்து 2 ஆட்டுக்கு போட்டு செக் பண்ணிட்டு தான் நம்ம இன்றைக்கி எல்லா ஆட்டுக்கும் போட்டு வரோம். எப்பயுமே சொல்கிறது தான், வாங்கின மருந்தை வந்து எல்லா ஆட்டுக்குமே ஒரே நாளில் போட்டோம்னா ஏதாச்சும் ஒரு பாதிப்புனா எல்லா ஆட்டையும் பாதிக்கும். அதனால் நம்ம 2 ஆட்டுக்கு போட்டு விட்டு அது ரெண்டும் நல்லா இருக்குதா என்னென்னு செக் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து எல்லா ஆட்டுக்கும் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கேமரா வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நானே வந்து செல்லை பிடிச்சிக்கணும், அப்புறம் மருந்து டப்பா வச்சுக்கணும், சிரிஞ்சி வச்சுக்கணும், எல்லாத்தையும் வச்சுக்கணும். வீடியோ எடுக்கணுங்கும் போது கொஞ்சம் வீடியோ மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதை மட்டும் யாரும் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வீடியோ வந்து ஒழுங்காக எடுக்கல அப்படிங்காதீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சோண்டு அடைச்சி வச்சுருந்தோம். உள்ளார விட்டு ஒன்று ஒன்றா பிடிச்சி போட்டுருவோம். இப்போ அந்த அடைப்பெல்லாம் வந்து பேத்து எடுத்துட்டானுங்க. இப்போ பிடிச்சி போடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் மருந்தை பார்த்ததுமே பத்துனது எல்லாம் எஸ்கேப்.
தாமரை குட்டிக்கு ஒரு 4 போட்டு.
அவங்க கம்பீரமாக நிற்கிறாங்க. தாமரை குட்டி.
4 போடுமா? 5 போடுமா?
4 போதும்.
4.5 கூட போடு. 4.5 போடு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
ம் ம்.
2.5 போடுமா?
சரி.
இது நான் அடையாளம் வச்சுட்டுமா?
ம், 2 போதுமா?
ம், 2.
அப்படியே நெத்தியில் என்ன வச்சு விடுங்க. போதும் போதும், இருக்குது, நிறையா இருக்குது.
ம்.
2 போடுறேன்.
ம்.
தாலாட்டுக்கு ஒரு 5.5 போடு. போட்டு விட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுதான் பிடிக்கணும் இதை தான் பிடிக்கூடாதுன்னு பார்த்து தெரியாது. இதுவா இப்போ
நில்லுமா தாலாட்டே, நில்லுடி தங்கம். ஏன் நான் தங்கப்பில் நிற்க மாச்சே அம்மா கிட்ட. நான் பரிசு குட்டிக்கு மருந்து போடணுமா இல்லையா?
மருந்து போட்டு தெரிஞ்சிச்சு, இல்லை ஓட முடியாதான்.
அப்படியே ஏன் போட்டு இழுக்குறீங்க?
ம்
5.5 போட்டுமா?
போடு.
என்ன ஆசா வச்சுருக்கியா வாயில? இல்லை. ம் சின்ன நம்ம போட்ட ஆட்டுக்கெலாம் அடையாளத்துக்கு வந்து நெத்தியில் வைக்கிற சாந்து பொட்டு தான் வந்து வச்சு விட்டுட்ருக்கோம்.
ம் ம் போதும் போதும்.
இது வந்து மஞ்சள் கலரு சாந்து பொட்டு. 6
6 போதுமா? சரி போடு.
6 இருக்கு போதுமா?
ம் சரி போதும், இன்னும் வேணாம்.
இன்னும் எடுத்துட்டு வரட்டுமா?
போதும்.
தழை வாயில் வச்சுருப்பேன்.
ஏழு இருக்க வேண்டியது தானே இருக்கு.
எடுத்து வர நிறையா தானே இருக்குது.
வேணாம்மா போட்டுரு.
சென ஆடு வேணாம் போதும். இந்தாடி தங்கம். கீரிப்பூச்சி மருந்து போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஆட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சிருந்தோம்னா தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு தான் நம்ம கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டு விடணும். கீரிப்பூச்சி மருந்து போட்டுட்டு ஆடு வந்து தண்ணி குடிச்சதுன்னா அந்த மருந்து வந்து வேலை செய்யாது. அதனால் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து குடிக்கக்கூடாது ஆடு. மருந்து போடுறதுக்கப்புறம் தண்ணி குடிக்கக்கூடாது, தீனி திங்கக்கூடாது. ஒரு 2 மணி நேரத்துக்கு வந்து தண்ணியும் தீவனமும் கொடுக்கக்கூடாது. அடர் தீவனம் வச்ச குண்டாலாம் கடந்துச்சு, அதை தூக்கி நம்ம அந்தாண்ட போட்டுடலாம். நானும் தண்ணி குண்டாலாம் தண்ணி எடுத்து கீழே ஊற்றிட்டு தான் மருந்து போட ஆரம்பித்தேன். இப்போ குண்டானை தூக்கி உள்ளார போட்டுக்கலாம். நம்ம தாமரைக்குட்டி வந்து மருந்து சாப்பிட்டுட்டு மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து தற்செயலாக நடந்தது. இதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா மரத்துலேருந்து மாம்பழம் விழுந்ததும் அவங்க எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுது. நம்ம 7:30 மணிக்கு வந்து மருந்து போட வந்தோம். மணி வந்து 8:00 தாண்டிடுச்சு. மேய்ச்சலுக்கு வந்து காலை மேய்ச்சலுக்கு வந்து இப்போதைக்கு ஓட்டிகிட்டு போக முடியாது. அது 11 மணி வந்து தாண்டும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தண்ணி வச்சு மேய்ச்சலுக்கு வந்து ஓட்டிகிட்டு போகணும். இந்த மருந்து போட்டோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுங்களுக்கு தண்ணி குண்டானை வந்து தேடுங்க, எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கத்துங்க. என்னடா இப்போ வந்து கிட்டக்க பார்க்குற நீனே? ரொம்ப நேரம் வரல. மருந்து போட போகிறாங்கன்னு தெரியுது, இப்போ வந்து மேலே ஏறுறாரு ஐயா. தாமரைக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்கொட்டை எடுத்து வாயில் வச்சுக்கிட்டு என் பக்கத்துலேயே தான் நின்றுச்சு. ஏன்னா வேறு ஆடு வந்து முட்டிடுவானாம், அதனால் பாதுகாப்புக்கு என் பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டாங்க.
மருந்து போடும்போது ஒன்றுத்த கூட பிடிக்க முடியல. மருந்து போட்டு முடிச்சது எல்லாம் என்கிட்ட ஒம்பு பண்ணுறதுக்கு மேலே ஏறுறத பாருங்கள். ஆட்டெல்லாம் வந்து பிடிக்க முடியல, ஏன்னா மூளைக்கு மூளை ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அழகு எடுத்துகிட்டு வந்து ஒரு கொத்து மாந்தழையை அறுத்து போட்டதும் எல்லாம் முட்டைலாம் ஒன்று கூடி தின்னுட்டு இருந்தானுங்க. நம்ம ஒன்று ஒன்றா பிடிச்சி போட்டாச்சு. அதாவது தீனி வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்களே, தீனி போட்டிங்களே யோசிக்காதீங்க. சும்மா ஒரே ஒரு கொத்து தான், ஆளுக்கு ஒரு தடை கூட போயிருக்காது. அதனால் எந்த தப்பும் நடக்காது. பிடிக்க முடியலங்கிறதுக்காக நம்ம ஒரு கொத்து மாந்தழை அறுத்து போட்டு எல்லாத்தையும் பிடிச்சி போட்டாச்சு. நம்ம தாமரை குட்டி தான்ப்பா எந்த பிரச்சனையும் பண்ணாது. எந்த மருந்து கொடுத்தாலும் சரி, கீரி பூச்சி மருந்தாக இருந்தாலும் லிவர் டானிக்காக இருந்தாலும் எந்த மருந்து போட்டாலும் சரி, அது வந்து முன்னாடி நிற்கும். அதுக்கு போட்டு விட்டோம்னா எல்லா ஆட்டுக்கும் போடுற வரைக்கும் நம்ம பின்னாடியே தான் ரவுண்ட் அடிக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலாட்டுக்கும் மயிலுக்கும் தான் போட்டு விட்டோம். அது ரெண்டுக்கும் மட்டும் அடையாளம் வைக்கல. மீதி எல்லாத்துக்கும் மஞ்சள் கலர் வந்து கொம்பில் வந்து பூசியாச்சு. இப்பயே எல்லாம் தண்ணி குண்டானே பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஓகே, சோப்பு இல்லைங்க, அங்கே புது சோப்பு இருக்கும், ஒன்று எடுத்துக்கோங்க. அங்கே கபோர்டு மேலே அடுப்பா இல்லை, மேலே பாருங்கள். நான் உள்ளார எடுத்துக்கொண்டு வச்சிட்டேன். கீரிப்பூச்சி மருந்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆட்டுக்கே வந்து 6 ml தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை கணக்கு வச்சு நம்ம அப்படியே நிறந்து எல்லாத்துக்கும் போட்டு விட்டுட்டோம். மயிலுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7 ml இருக்கும், அதுக்கு வந்து போட்டு விட்டாச்சு. அதுமாரி தாலாட்டுக்கு, உடுக்கைக்கு இதுக்கெல்லாம் வந்து 6 6 ml வந்து போட்டு விட்டுட்டோம். மீதி எல்லாத்துக்கும் 4, தாமரை குட்டிக்கெலாம் 4 4.5 அது போல் போட்டிருக்கோம். அலாட்டுக்கும் வந்து 6 ml வந்து போட்டு விட்ருக்கு. அதுமாரி அலாட்டு புல்லெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து 2.5 ml வந்து போட்டு விட்ருக்கு. 2 2.5 அழகி பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் வந்து 2 2.5 குட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவெடுத்து போட்டு விட்டாச்சு எல்லாத்துக்கும். எப்பயுமே கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வைக்கிற தீனி வந்து வேப்பந்தழையாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற கீரிப்பூச்சியும் வந்து சுத்தமாக வந்து வெளியில் வந்துடும். முடிஞ்சால் வந்து கீரிப்பூச்சி மருந்து நீங்கள் எந்த மருந்து போட்டாலும் சரி, நீங்கள் மெடிக்கலில் வாங்கி போட்டாலும் சரி, நம்ம மெடிக்கல்லையும் நிறையா நட வாங்கி போட்டிருக்கோம், அதையும் வந்து நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். அந்த மருந்து போட்டாலும் சரி, நீங்கள் முதல்ல வைக்கிற தீனி வந்து ஃபஸ்ட்டு கீரிப்பூச்சி கொடுக்குற அன்னைக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குற தீனி வந்து வேப்பந்தழையாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா அதுக்கு. இப்போ நம்ம 2 மணி நேரம் கழிச்சு தான் ஆட்டோ வந்து மேய்ச்சலுக்கு ஓட்ட போகிறோம். அது வரைக்கும் கம்முன்னு கிடக்க வேண்டியதுதான். தண்ணி வேணுமா? என் காலை குட்டிக்கெல்லாம் தண்ணி தாங்கலையா? ஊற்றி விட்றோம், ஊற்றி விட்றோம். எல்லாத்துக்கும் தண்ணி தாங்கல. மணி வந்து 11:15 ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றி விடுவோம். இனிமேல் வந்து வைக்கலாம். எல்லாம் வருது பாருங்கள் தண்ணிக்கு. இப்போ வந்து நம்ம பச்சை தண்ணி தான் வைக்க போகிறோம்.
வரேன் வரேன் வரேன். எப்பயுமே நம்ம கீரி பூச்சி கொடுத்த அன்னைக்கு காலையில் வந்து வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான் வைப்போம். புண்ணாக்கு தண்ணியெலாம் வந்து காலையிலே கொடுக்க மாட்டோம்.
ஏய் அலாட்டே முட்டக்கூடாதே.
மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேணால் நம்ம புண்ணாக்கு தண்ணி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வைக்கிற தண்ணி வந்து வெறும் பச்சை தண்ணி தான் நாங்கள் கொடுக்கறது.
ஒடியா ஒடியா தண்ணி குடி ஒடியா. வரமா வரமா. என் மயிலே, என் மயில் குட்டி, தண்ணி தாகம் தாங்கலையாடி.
இந்த மருந்து போட்டாலே வந்து ஃபஸ்ட்டு தண்ணி குண்டா எங்கன்னா தான் தேடுங்க. தண்ணி தாகம் தான் அப்படி எடுக்கும்பா. ம்
வா வா, குடிச்சிட்டு எட்டக்க போடியே, மீதி ஆடெல்லாம் வந்து குடிக்கிட்டோம். வந்து போங்க, பயப்படுத்து பாரு எல்லாம்.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் கீரை போட்டு ஒரு நாள் பட்டினியெல்லாம் போட்டோம்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடும்.
ம்
நாங்கள் எல்லோரும் பட்டி போடுவோம், அதெல்லாம் நான் போட வேணாம்.
போதும், 2 மணி நேரம் 3 மணி நேரம் போதும்.
ஆனால் 2 மணி நேரம் போதும் சாமி.
ம்
அது போய் அது வேலை செஞ்சால் போதும்.
ஆமாம். ஏ மயிலே போ, மயில் எட்டக்க போ போ, எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு நிற்கிது, போ எட்டக்க போங்க, போம்மா போ, குடிச்சிட்டுனா போங்க. கழி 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 எடு, கழி எடு. இதை பாரு, அவனோட நிற்கிறானோ அப்படியே. போடி, கழி எடுத்தாதான் நீ வேலைக்கு ஆவாம்மா. போம்மா போம்மா போங்க, நீ போ ஃபஸ்ட்டு. ஏ கழி எடு, தண்ணி குடிச்சிட்டு போ, போங்க, அடிச்சிடும் போ. எல்லாரையும் மிரட்டுறதே வேலை. போடா போ, அதெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு வரட்டும் போ. நீ அதுக்கப்புறம் பொறுமையாக குடிக்கலாம் போ, எதையும் முட்டிடாத போ, கொம்பு கோணையாக இருக்குன்னு. ம் போட்டுமா, ம் போட்டுமாங்கிறேன். தலாட்டே தண்ணி குடிக்கலையா? வேணாண்ணா போ. எல்லாம் குடிச்சிட்டீங்க, ஓட்டுறதா இருந்தால் ஓட்டுங்க. இல்லை
மணி வந்து 11:30 ஆகுது. இப்போ தான் காளை மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறாங்க.
கொடியங்க அப்புறம் திங்கிறா செடியெல்லாம். இல்லை அலாட்டு ஏன் அலாட்டு போகிற போக்கிலே முட்டிக்கிட்டு போகிற.
போன வேகத்துக்கு எல்லாம் வீடு திரும்பிட்டானுங்க. ஒரு முக்கால் மணி நேரம் தான் மேய்ஞ்சானுங்க. எல்லாம் தண்ணி தாகம் தாங்கல போல இருக்குது. எல்லாம் பூந்தடிச்சு ஓடியாந்துச்சு.
வா வா, ஓடி வாங்க ஓடி வாங்க. வா வா.
மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புண்ணாக்கு தண்ணி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை தண்ணி கொடுத்தோம். இப்போ வந்து புண்ணாக்கு தண்ணி வச்சுருக்கோம். அந்தாண்ட வந்து பச்சை தண்ணி வச்சுருக்கோம். மருந்து போட்டதுக்கும் வெயிலில் போயிட்டு வந்ததுக்கும் எங்களுக்கு தாகம் வந்து தாங்கலை. மேய்ச்சலோட தண்ணி தாகம் வந்து மெயின் ஆயிடுச்சு. அதனால் பூந்தடிச்சு ஓடியாந்துச்சிங்க எல்லாம். எல்லாம் தண்ணியை குடிச்சிட்டு அமைதியாக போய் படுக்கையை போட்டுருங்க. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். அதனால் சத்தம் இல்லாமல் போயிட்டு படுக்கையை போட்டுருங்க. சாயந்தரம் வரைக்கும் நம்மளாம் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிற வரைக்கும் அமைதியாக தான் இருக்குங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் சந்திக்கலாம். எல்லாரும் சாயந்தரம் மேய்ச்சலுக்கும் கிளம்பிட்டானுங்க.
ஓடி வாங்க ஓடி வாங்க.